ஆனா நாளையோட தமிழக வெற்றி கழகம் 2 ஆண்டு முடிவடைகிறது. பிப்ரவரி 2ஆம் தேதி நாளான்னைக்கு வந்து மூன்றாவது ஆண்டுல அவங்க கால் எடுத்து வைக்கிறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க? இந்த 2 வருஷம் அவங்க கடந்து வந்த பாதை எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? நீங்க ஏத்துக்கக்கூடிய அளவுக்கு இருக்கா?
அரசியல்னாலே ரொம்ப கடினமான ஒரு பாதை. அதில் விஜய் அண்ணா வர்றது ரொம்ப சந்தோஷம். அவர் நம்ம நாட்டுக்கு என்ன பண்ண போறாருன்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். 3 வருஷம் வரப்போது ரொம்ப சந்தோஷம். வர ஆண்டில் இன்னும் தீவிரமாக அண்ணன் பண்ணணும், அதுதான் எங்களோட ஆசை. அவருக்காக ஒரு சின்னதாக ஒரு பாட்டு ஒன்று.
மட்டும் ஸ்டார்டிங்ல.
இளைய தளபதிக்காக பாடுற ராஜவேலு பாட்ட, அவரு கலக்கணங்க நம்ம தமிழ்நாட்டை, அரசியல் களத்துல தான் வெற்றி கோடி நாட்ட. அவரு கலக்கணங்க நம்ம தமிழ்நாட்டை, அரசியல் களத்துல தான் வெற்றி கோடி நாட்ட. இளைய தளபதிக்காக பாடுறேங்க பாட்ட. தங்கச்சி பாசத்துல திருப்பாச்சி, தாயோட பாசத்துல சிவகாசி, எதிரிகளை பொழக்க வந்தா வேட்டக்கார, தளபதி புகழ பத்தி பாட போறேன். தம்பிக்காக தளபதி நடிச்ச படம் பகவதி, இளமையாக இருப்பாராதி. அவர் பேச்சு வார்த்தை சரவடி, ஆக்ஷன் சீன் அதிரடி, அன்னை எங்க உயிரில பாதி. அவரு நடிச்ச படம் துள்ளாத மனம் துள்ளும், சின்ன குழந்தை கூட தமிழக வெற்றி கழகம் சொல்லும். அவரு நடிச்ச படம் துள்ளாத மனம் துள்ளும், சின்ன குழந்தை கூட டிவிகேன்னு சொல்லும். இளைய தளபதிக்காக பாடுறேங்க ராஜவேலு பாட்ட.
ஆனா விஜய் கட்சி ஆரம்பிச்சு நாளையோட 2 வருஷம் முடிஞ்சுது. நாளைக்கு மூணாவது வருஷம் தொடங்குது பிப்ரவரி 2ஆம் தேதி. ஏதாவது நீங்க சொல்ல விரும்புறீங்களா? அவர் அரசியல் வாழ்வு உங்களுக்கு ஏத்துக்கக்கூடிய அளவுக்கு இருக்கா?
இல்லை, ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் வந்து வர்றது வந்து பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர் மத்தியில் வந்து ரொம்ப வரவேற்பு. இப்போ எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கருத்து கணிப்புலேயே தெரியும் உங்களுக்கு. அந்த 18 to 29 ஏஜுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சப்போர்ட் அவருக்கு தான் இருக்குது. அப்பார்ட் ஃப்ரம் that நம்ம இப்போ இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா யாருமே பெருசாக வரல, புதுசாக வரவங்க எதனா டிஃப்ரெண்ட்டாக பண்ணுவாங்க தான் யோசிச்சுட்டு இருக்கோம். அதே மாதிரி தளபதி வரும்போது பார்த்தீங்கன்னா அவர் எதனா சம்திங் எதனா புதுசாக பண்ணுவாருன்னு சொல்லிட்டு அந்த எக்ஸ்பெக்டேஷன் நிறையவே இருந்தது. அது ஒரு ஃப்ளோவில் நல்லா போயிட்டே இருந்தது. இந்த கரூர் பிரச்சனையால் அப்படியே கொஞ்சம் ஸ்டார்ட் ஆச்சு. இன் பிட்வீனில் அப்படியே அவரோட விஷயமே நல்லா தெரியும். ஒரு விஷயம் வந்துட்டாரு. அட் the same time அவருக்கு எவ்வளோ ப்ரெஷர் கொடுக்குறாங்கன்னு தெரியும், சென்ட்ரல்லையும் ஸ்டேட்லையும். இதெல்லாம் தாண்டி அவர் வெளியில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வருவாருன்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆக்சுவலாக 2 வருஷம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. தேர்ட் இயர் வந்திருக்காரு. அவருக்கு எங்களோட சப்போர்ட், யங்ஸ்டர் எல்லாரோட சப்போர்ட் எப்பவுமே இருக்கும். All the very best Vijay அண்ணா. உங்களுக்கு எப்பவுமே எங்களோட சப்போர்ட் இருக்கும். எங்களோட சப்போர்ட் மட்டும் இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பேர் எல்லாம் இங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற நிறைய பேரோட சப்போர்ட் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அடுத்த ஐ மீன் இன்னும் 26ல் சிஎம் உங்களை வைக்கிறது எங்களுடைய ஒரே குறிக்கோளாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆல் the best Vijay Anna. Thank you.
நன்றி.
அக்கா, விஜய் கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் முடிஞ்சு மூணாவது வருஷம் தொடக்க விழா வர 2ஆம் தேதி, பிப்ரவரி 2ஆம் தேதி எப்படிக்கா பாக்குறீங்க? வரவேற்கிறீங்களா?
கண்டிப்பா வர வைப்போம். அவரு தளபதி வந்தே ஆகணும். வந்தாதான் எல்லாருக்கும் ஒரு முடிவு கிடைக்கும். ஆட்சி சரியில்லைன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். 2026 கண்டிப்பா மாற்றம் இருக்குது.
அக்கா, இது வரைக்கும் அவர் கடந்து வந்த பாதையில எப்படிக்கா இருந்தது? கடினமா இருந்ததுன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாங்க, ரொம்ப கடினம், ரொம்ப கடினம். அவரு எல்லாரும் என்னன்றாங்கன்னா, அவர் இப்பதான் எல்லாம் நல்லது செய்யறாரு, கட்சிக்காக வந்து இப்பதான் செய்யறாருன்னு. கண்டிப்பா அது கிடையாது. அவரு நடிகரா இருந்தப்பவே நிறைய செஞ்சிருக்காரு. நாங்க சின்ன பிள்ளையில இருந்து பாத்துட்டு இருக்கோம், பேப்பர் புக்கு எல்லாம் பாத்துட்டு இருக்கோம். அவர் இது வரைக்கும் வரமாட்டேன்னு சொல்ல, வர்ற டைம் இருந்தா கண்டிப்பா நான் வருவேன் தான் சொல்லிக்கிறார் தவிர வரமாட்டேன் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு உக்காரல. உதயநிதி பாதி அவர் என்ன சொன்னார், நான் வரமாட்டேன் வரமாட்டேன், நான் கட்சியில இருந்தா நான் வந்துதான் ஆகணுமா, நான் சினிமா நடிக்கிறேன் அப்படின்னாரு. ஏன் அப்பா அம்மா இருந்தாங்க, அம்மா இருந்தாலும் அம்மா மேல தெரியும், அம்மா இருந்தா நடிக்க முடியாதுன்ற ஒரு வாய்ப்புக்காக சொல்லியிருந்தாரு. ஆனா இவர் அப்படி சொல்லலையே, இப்ப நல்லா ஆட்சி நடக்குது, நான் வந்தால் வருவேன் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாரு. சோ அதே மாதிரிதான் இப்ப இருக்குது. கண்டிப்பா 26ல மாற்றம் இருக்கணும். மாற்றம் வந்தால் மக்கள் கொஞ்சம் என்னதை சொல்றது, அவங்களே இது யோசிக்காம கரெக்டா போடணும். காசு அது இதனால இருக்கக்கூடாது. நம்ம பசங்க நல்லா படிக்கணும், போற வர எல்லாமே இந்த பசங்க இப்ப இருக்கிற நிறைய யங்ஸ்டர் பாருங்க, ரொம்ப கெட்ட பசங்க எல்லாம் ரொம்ப நிறைய இருக்காங்க. சோ அதை அவர் கொஞ்சம் கொஞ்சமா மாற்றம் கண்டிப்பா பண்ணுவார்.
அக்கா, இப்ப மூணாவது வருஷம் தொடக்கம் வர பிப்ரவரி 2ஆம் தேதி, இனி அவருக்கு எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க? வருகிற வருஷம் அந்த தமிழக வெற்றி கழகம்
ரொம்ப ரொம்ப சிறப்பா இருக்கணும், நல்லா இருக்கணும், எல்லாம் மக்களுக்காக தான் வராரு. அத எல்லாம் சொல்றேன்னா ரொம்ப நல்லது, அவ்வளவுதான்.
தமிழக வெற்றி கழகத்துக்கு என்னக்கா சொல்லணும்னு நினைக்கிறீங்க வருகிற வருஷம்?
All the best, all the best. And Thalapathy தான் எங்க தளபதி தான் வருவாரு.
ஆனா விஜய் பிப்ரவரி 2ஆம் தேதி தொடக்க விழா, விஜய் கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் ஆகுது, மூணாவது ஆண்டு தொடக்க விழா நடத்ததான் இருக்காரு. நீங்க எப்படி நான் பாக்குறீங்க இந்த 2 வருஷத்தை அவங்க கடந்து வந்த பாதைய?
அது கடந்து வந்த பாதை ரொம்ப கஷ்டமாக இருந்தானுங்க. எத்தனை பேருங்க என்னென்ன வார்த்தை பேசிக்கிறாங்க, அதெல்லாம் பொறுத்து இருந்து மக்களுக்காசம் இறங்கிக்கிறா போல். அது வரவேற்க விஷயந்தான். அது மூணாவது வருஷன்றது அவருக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன் நான். இந்த எலெக்ஷன் ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். அது எப்படின்னா காம்படிஷன் ரொம்ப அதிகம். ஏடிஎம்கே டிஎம்கே இவங்க நடுவில், இவங்களுக்கு நடுவில் நிற்கிறா போல். அதனால் இந்த வாட்டி கொஞ்சம் சிறப்பு எலெக்ஷன் ரொம்ப சிறப்பாக இந்த வாட்டி இருக்கும். மக்கள் ரொம்ப எதிர்பார்க்குறது tvk தான். கண்டிப்பாக அந்த டிவிகேக்கு நாங்கள் ஆதரவு கொடுப்போம்.
இனிமேட்டு அவங்க கடந்து வர பாதை எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
கடந்து வர பார்வை வந்து ஆல்ரெடி இறங்கிட்டா போல அரசியலில். இப்போ இதுக்கப்புறம் இனிமேல் தான் ஒரு என்னென்ன பண்ண போகிறான்னு எல்லாம் தெரிஞ்சுக்க முடியும். எல்லாம் ஆர்வத்தோடு இருக்கிறாங்க. கண்டிப்பாக tvk வரணும்னு ஒரு ஆர்வத்தோடு தான் எல்லாம் இருக்கிறாங்க. இனிமேல் அவர் கடந்து வந்த பார்வை நம்ம சினிமா துறையில் பார்த்துட்டோம் அவர் பார்த்து கடந்து வந்த பார்வையை. இப்போ வந்து அரசியல் எப்படி நடந்துக்கிறாருன்னு எல்லாம் இனிமேல் மக்கள் தெரிஞ்சுக்குவாங்க.
இந்த மூன்றாவது ஆண்டு வரவேற்கிறீங்களா, எதிர்க்கிறீங்களா?
ஆனால் வரவேற்கிறேன்னா விஜய்க்கு அரசியல் வந்து நாங்கள் வரவேற்கிறது தான். இந்த மூணாவது வருஷமும் ரொம்ப நாங்கள் எங்கள் ஆதரவுலாம் விஜய்க்கு தான். எங்கள் வீட்டில் எல்லா ஓட்டும் tvk தான் போடுறதா எண்ணம் தான் எல்லாருக்குமே.
கண்டிப்பாக ஒரு சூப்பராக பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் நிறைய பிரச்சனை வந்திருக்கு. ஸோ 2 வருஷமாக சினிமாவை விட்டு வந்து நிறையா விமர்சனம் இருந்தும் சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு. ஸோ கண்டிப்பாக இது அவர் டிசர்வ்டு தான். அண்டு நல்லா பண்ணுவாருன்னு நம்புகிறேன். அண்டு கண்டிப்பாக ஜெயிப்பார்.
என்னென்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க இந்த பிறந்தநாள் விழாக்கு?
பிறந்தநாள் அண்ணனுக்கு என்ன சொல்கிறது, அண்ணனுக்கும் நல்லா இருப்பார், நம்மளும் நல்லா இருப்போம், அவ்வளோதான். ஓகேவா?
ஆனா இது வரைக்கும் அவங்க கடந்து வந்த பாதை நீங்க ஏத்துக்கிறீங்களா? சரியானதா இருக்கா?
ஏன் சரியானதாக இருக்குது. தப்பு பண்ணாதவங்க இல்லை, சின்ன சின்ன தப்பு நடந்திருக்கு. பட் அதை சரி பண்ணிட்டு அவர் இன்னும் மேலே வந்துட்டு தான் இருக்குன்னு நம்புகிறேன்.
ஆனா இப்ப அடுத்த ஆண்டு எப்படி இருக்கணும் அவருக்கு நினைக்கிறீங்க? ஏன்னா கடினமான சூழல்லாம் எதிரில் இருக்கு, தேர்தல்லாம் இருக்கு, இதெல்லாம் எப்படி பயணிக்கணும்னு நினைக்கிறீங்க?
ஆக்சுவலி அவர் ஆல்ரெடி மக்கள் சப்போர்ட்டுக்காக நிறைய பண்ணிட்டு தான் இருக்காரு. ஸோ மக்களோட சப்போர்ட்டும் இருந்து அவரும் நல்லா பண்ணுவார்ன்ற நம்புகிறேன். ஸோ நம்மளும் நம்மளோட சப்போர்ட்டை கொடுத்தோன்னா அவருக்கு இன்னும் ஒரு பலமாக அவர் நல்லா செய்வார்ன்றதை நான் நம்புகிறேன்.
ஆனா விஜய் கட்சி ஆரம்பிச்சு நாளையோட 2 வருஷம் முடியுது. பிப்ரவரி 2ஆம் தேதி மூன்றாவது வட தொடக்க விழா வச்சிருக்காங்க. இந்த 2 வருஷம் பயணம் உங்களுக்கு ஏற்றுக்கொள்ள வகையில இருக்கா?
இருக்கு சார். அதாவது பார்த்தீங்கன்னா, தளபதி ஆரம்பிச்சிருக்காரு. ஆரம்பிச்சு நல்லா ஒரு இதுல போயிட்டுருக்காரு. நல்ல ஒரு பாதையில தான் போயிட்டுருக்காரு. ஸோ நம்ம வந்து எல்லாரும் அவருக்கு சப்போர்ட் பண்ணி இன்னும் ஆதரவு கொடுத்தோன்னா அவருடைய பயணம் இன்னும் தொடருன்றது என்னோட.
இந்த 2 வருஷத்துல நிறைய விமர்சனம் நிறைய சந்திச்சாரு, இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
விமர்சனம்ன்றது எப்படி சொல்றது, அவரு அரசியலுக்கு தான் வரணுன்றது குறிக்கோள் இல்லை. பட் அவர் நல்ல வழியிலேயே படத்துலேயும் நல்லா தான் இருந்தார். ஆனால் இப்போ மக்களுக்காக ஆதரவு கொடுத்து பண்ணும்போது நம்ம அவருக்கு சப்போர்ட் பண்ணணும்.
மூன்றாவது வருஷம் அடி வைக்க போறாங்க, எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க? இந்த மூன்றாவது வருஷம் அவங்களுக்கு ரொம்ப கடுமையான பாதை கூட இருக்கு, தேர்தல்லாம் நெருங்கி இருக்கு.
கண்டிப்பாக சார், அது வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஒரு ஹாப்பியான மூமெண்ட்டாக தான் எடுத்துக்கணும். இன்னும் தளபதி வந்து கண்டினியூவாக போயிட்டே இருக்கணும் சார். அவ்வளோதான் சார் நான் ஒரே ஒப்பீனியன் கொடுப்பேன்.
எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. எங்க தலைவர் எப்பயுமே வரணும், வந்து வின் பண்ணணும். அவருக்காக எப்பயுமே நாங்கெல்லாம் இருப்போம்.
அக்கா, அவரு 2 வருஷம் பல்வேறு துன்பம் வந்தது, அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அது இப்ப எம்ஜிஆர் கூட தான் அவர் முதல்ல சிஎம் அதுக்கு முன்னாடி எவ்வளவு ப்ராப்ளம்ஸ் வந்துச்சு, அதெல்லாம் தாண்டி அவர் எப்படி சிஎம் ஒரு 15 இயர்ஸ் இருந்தாரோ அதே மாதிரி எங்க தலைவரும் இருப்பாரு.
கண்டிப்பா வருவாரா?
கண்டிப்பா.
சிஎம் வருவாரா?
ஆமா, அவர்தான்.
இந்த மூணாவது வருஷம் தொடக்க விழா எப்படி பாக்குறீங்க?
எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இந்த மாதிரி நிறைய வருஷங்கள் அவர் அதே மாதிரி நல்ல ஆட்சி கொண்டு வரணும் அப்படின்னு நாங்க விருப்பப்படுறோம்.
விஜய்க்கு சொல்லணும்னா என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
தலைவா, I love you.
அக்கா, தமிழக வெற்றி கழகம் நாளையோட 2 ஆண்டு முடியுது. வர திங்கட்கிழமை பிப்ரவரி 2ஆம் தேதி மூணாவது ஆண்டுல கால் எடுத்து வைக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்கக்கா இந்த மூணாவது வருஷம் தொடக்க விழாவை?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம விஜய் அண்ணா வந்தா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும்.
எங்க அண்ணன் தான்
எங்க அண்ணா தான் tvk தான் வரும் வரும் நம்புறோம். எல்லா மக்களும் அதுக்கேத்த மாதிரி ஓட்டு போட்டுடணும்.
அக்கா, இப்ப 2 வருஷம் அவர் பல்வேறு இன்னல்களை சந்திச்சார்ல, இது எப்படி பாக்குறீங்க? விமர்சனங்களாம் சந்திச்சாரு, அதை எப்படி பாக்குறீங்க?
சொல்றவங்க 1000 தானே சொல்லுவாங்க. ஆனா அண்ணன் மேல எந்த ஒரு இதுவும் இல்ல. சொல்றவங்க வந்து 1000 பேர் எத்தனா ஒண்ணு சொல்லிட்டு தான் இருப்பாங்க. அவங்க கணக்குக்கு வரக்கூடாதுன்னு 1000 பேர் இதுல நல்லா இது பண்றாங்க. எவ்வளவு பிரச்சனை இருக்கு இதுலயே தெரியலீங்களா அண்ணன் எப்படி இதுவாவாருன்னு.
அக்கா, இப்ப மூணாவது வருஷத்துல கால் எடுத்து போறாரு, தேர்தல் எல்லாம் நெருங்கி இருக்கு, எப்படி பாக்குறீங்க?
வெற்றிகரமா வரணும், அவரு வந்து நிக்கணும், ஆட்சியில வந்து அமையணும்.
மூணாவது வருஷம் எப்படி பாக்குறீங்க?
மூணாவது வருஷம் சந்தோஷமா இருக்கும், வந்தா இன்னும் சந்தோஷமா இருப்போம் நாங்க.
நீங்க சொல்லுங்க, மூணாவது வருஷம் எப்படி பாக்குறீங்க? மூணாவது வருஷம்
ரொம்ப சந்தோஷமா பாக்குறேன். அவர் தான் வருவார், நாங்க முடிவே பண்ணிட்டோம். tvk தான்.
ஆனா விஜய் கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் முடிஞ்சு மூணாவது வருஷம் தொடக்க விழா நடக்க போகுது, எப்படி பாக்குறீங்க இந்த 2 வருஷம் அவரோட அரசியல் பயணத்தை?
அவர் வந்து துணிஞ்சு இறங்கியிருக்காரு. அவரால் முடிஞ்ச ஒரு நன்மையை செய்யணும்னு அவர் முயற்சி பண்ணுறாரு. மக்கள் ஒத்துழைக்கணும், பொதுமக்கள் சப்போர்ட் பண்ணணும். என்னைய பொறுத்த வரையும்
தொடக்க விழா வரவேற்கீங்களா?
கண்டிப்பாக அது வரவேற்காமல் இருக்க மாட்டோம். எல்லாருமே அது வந்து எதிர்பார்க்குற ஒரு விஷயம்தான்.
ஆனா இது வரைக்கும் அவருக்கு 2 வருஷம் கடந்து வந்த பாதை எப்படி இருந்ததுன்னு நினைக்கிறீங்க அவருக்கு?
கஷ்டப்பட்ட பாதையில் வந்து அவர் எப்படின்னாக்கா மற்றவங்களுக்கும் அதே மாதிரி நம்மளுக்கு கஷ்டப்படாமல் இருக்கணும்னு நினைக்கிறாரு. அது எனக்கு கிளியராக தெரியும். இது வரையும்
நான் அடுத்த வாரம் மூன்றாவது ஆண்டு, அடுத்த வாரம் ஆண்டு அவருக்கு எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
ஆண்டவ புண்ணியத்தில் நல்லபடியாக அவர் நினச்சதை நடக்கணும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் என்னால்.
நீங்க என்னென்ன சொல்ல நினைக்கிறீங்க தொடக்க விழாக்கு?
அவர் வந்து எல்லாம் சேர்ந்து சப்போர்ட் பண்ணி அவங்க கூட டீமாக அவர் ஒர்க் பண்ணுறாங்க.
மூன்றாவது வருஷம்.
அது உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம். அவர் நினச்சதை இவங்க கூட இருந்து செய்கிறாங்க. அது வரையும் செம்மையான விஷயம்.